இன்னோர் உயிரை கொன்று புசிப்பது மிருகமடா, இன்னோர் உயிரை கொன்று ரசிப்பவன் நரக்கனடா. யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்து உயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகட்டு பகைவரை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா. வெற்றி கொடிகட்டு பகைவரை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை வெட்டு படையப்பா.